சங்க மையத்தோடு இணைக்கப்பட்ட சிடபிள்யூஎஃப்ஐ கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் புதுச்சேரி மாநில குழு சார்பாக இந்த கட்டிட தொழிலாளர் நல வாரியம் முன்பாக கட்டிட தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சட்டத்தின் அடிப்படையில் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து முழுக்க முழுக்க கட்டுமான தொழிலாளருக்கு செலவிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் தீபாவளி பண்டிகையொட்டி சட்டப்படி இவர்களுக்கு சேரப்பட வேண்டிய அந்த தொகையினை ரூபாய் ஆறாயிரம் உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை வலியுறுத்தி இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம் சிஐடி சங்கம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று மழை புயல் காலங்களில் வேலை இல்லாமல் தவிக்கின்ற கட்டுமான தொழிலாளிக்கு நல வாரியத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து அந்த வேலையில்லா கால நிவாரணத்தை வழங்க வலியுறுத்தி இந்த இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.